மனதோட சக்தி வந்து எப்படின்னு சொல்கிறேன்னா, ஒரு பிரச்சனை வருது, நீங்கள் அச்சோதுன்னா போகிறோம், மனது வந்து நம்மளை டேக் ஓவர் ஆகிடும். ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், மனம் வந்து ஒரு மோசமான எஜமான், ஒரு நல்ல அடிமைன்ட்டு. இப்போது மனதை எப்படி புரிஞ்சிக்கலாம், மனதோட சக்தியை? இதுக்கு ஒரு கதையிலேருந்து வரேன் நம்ம கேட்ட மாதிரி. அதாவது ஏகலைவன் கேள்விப்பட்டிருப்பீங்க, இது பல புராணத்தில் வந்தது தான். ஏகலைவன் வந்து வில்வித்தையை கற்றுக்கணுன்ட்டு துரோணர் நாடி வருவாங்க. துரோணர் வந்து கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் வில்வித்தை கற்றுக் கொடுத்துட்ருப்பாங்க. நீ ஒரு வேடன், நான் உனக்கு கற்றுக் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கற்றுக் கொடுக்க மாட்டாங்க ஏகலைவனுக்கு. ஆனால் தன்னுடைய மனோபலத்தை வச்சு இவரை நான் குருவாக எடுத்து நான் வந்து இந்த வில்வித்தையை கற்றுக்கணுன்ட்டு அவரை மாதிரியே காட்டுக்குள்ளே ஒரு சிலையை செஞ்சு அவர் கற்றுக் கொடுக்க கற்றுக் கொடுக்குற மாதிரியே பாவனை பண்ணி வில்வித்தையில் வந்து மிக சிறந்த ஒரு வித்தையை க மிகச்சிறந்த லெவலில் வந்துடுவாங்க. அப்படி வரும்பொழுது ஒரு காலத்தில் வந்து பாண்டவர்களும் கௌரவர்களும் வேட்டைக்கு வருவாங்க காட்டுக்கு. ஒரு நாய் துரத்திட்டு வரும். அந்த நாயை வந்து ஏகலைவன் பார்த்துட்டு ஒரே டைமில் ஏழு அவன் அம்புகளை அந்த நாயை நோக்கி நாய் வாயில் வந்து திணிப்பாங்க. இதை பார்த்த பாண்டவர்களும் கௌரவர்களும் உன்னுடைய குரு யாருன்னு கேட்பாங்க. அப்போது ஏகலைவன் சொல்லுவாரான், என்னுடைய குரு துரோணர். ஆச்சரியப்படுவாங்க அந்த அந்த அவரோட பதிலை கேட்டு. இதையெல்லாம் அறிஞ்சிட்டு வந்து துரோணர்கிட்ட சொல்லுவாங்க. துரோணரும் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு வந்து ஏகலைவனை வந்து சந்திக்க வருவாங்களாம். இதோட அந்த கதையை முடிப்போம். இதில் என்ன விஷயம்? இது ஒரு கதை, நமக்கு எல்லா விஷயம் தெரியுன்றோம். ஆனால் இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம்தான், மனதோட சக்தியோட நம்ம ஒருத்தரை நினச்சோன்னா அவங்களோட கனெக்ட் ஆகிடுவாங்க. இதுக்கு வந்து இயல்புக்கு நீதின்னு சொல்லுவோம். நம்ம நம்ம எதை நினைக்கிறோமோ அதோட நம்ம கனெக்ட் ஆகிடுவோம். ஆகையால் ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம என்ன நினச்சி நம்ம கனெக்ட் ஆகிறோம் தான். நான் வில்வத்தை கற்றுக்கணுன்ற மனசில் ஒரு சங்கல்பம் கட்டி எப்போ ஏகலைவன் ஆரம்பித்தாங்களோ அப்பே வந்து அவருக்கு வந்து அந்த கனெக்ஷன் ஆகிடுச்சு துரோணரோட. அவர் பேசணும்லாம் அவசியம் இல்லை, அந்த சக்தியோட கனெக்ட் ஆகி தன்னுடைய மன வலிமையோடு அவங்க கற்றுக்கிறாங்க. ஆகையால் நம்ம எந்த விஷயமே வாழ்க்கையில் அந்த மன வலிமை கிடைக்கணும். எனக்கு இதை எப்படி ப்ராக்டிக்கலாக பார்க்குறதுன்னு பார்ப்போமே. இப்போது நம்ம சராசரியாக பார்த்தோன்னா ஒரு ஒரு மாமரத்தில் இருக்குது, நல்ல மாங்காவை தேடி தேடிட்டு இருக்கோம். அது ஒரு மாங்காய் வந்து இலைகள் நடுவில் மறைஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்போது நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கொரடை எடுத்து தள்ளி தள்ளி பார்ப்போம். ஒரு இலை இலை அப்படியே மறைஞ்சிருக்கும். கொஞ்சம் தள்ளுவோம் கொஞ்சம் தள்ளுவோம். கடைசியில் பார்த்தோன்னா வந்து அந்த இடத்துல நமக்கு அந்த மாங்கனி கிடைக்கும், நம்ம அதை பறிச்சிடுவோம். இப்போது இதே மாதிரி தான் ப்ராக்டிக்கலாக மனசை தட்டி தட்டி நீங்கள் விளையாடுங்க. அதாவது மனசை வந்து எப்படின்னா நம்ம தட்டி தட்டி பழக்கப்படுத்தணும். தட்டி தட்டி நம்ம பழக்கப்படுத்தும் பொழுது ஒரு நல்ல நிலையில் வந்து அது நிலை கொன்றும். அந்த நிலையை பிடிச்சிக்கிட்டு நம்ம வந்து பண்ணோன்னா இந்த ஒரு இந்த மாதிரி ஒரு மனத்தோட சக்தி நமக்கு அதிகமாகிடும். மனவளக்கலைன்ட்டு என்னோட அறிவுத்தந்தை வேதாத்திரி மகரிஷிப்பா இதை பற்றியே வந்து ஒரு பெரிய விஷயத்தை வந்து இந்த நம் மனித பிறவிக்கு கொடுத்துருக்காங்க. ஆகையால் மனத்தோட வலிமை மிக மிக முக்கியம். நம்ம எதை நினைக்கிறோமோ அது நம்ம மாறிடுவோம். அந்த இயல்புக்கு நீதியை புரிஞ்சுக்கிட்டு மனதை வந்து எப்பவுமே உயர்ந்த நிலையில் உயர்ந்த மனிதர்களோட நம்ம இருந்து நம்ம வாழ்க்கையை நல்லபடியாக கொண்டு வருவோம். நாமும் நல்லா இருப்போம், நம்ம சுற்றி உள்ளவங்களும் நல்லா இருப்போம்.